மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
வணக்கம். அரசியல் விஐபி சேனல் செய்திகள் வாசிப்பது Photo காந்தி. புரட்சித் தலைவர், பொன்மனச் செம்மல், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாசியுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் அண்ணா நகர் கிழக்கு பகுதி கழகம் சார்பில் முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், புரட்சித் தமிழர், கழக பொதுச் செயலாளர் டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க வருகின்ற இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள், பாக பொறுப்பாளர்கள், பாக உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அண்ணாநகர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் கே பிரசன்னகுமார் தலைமையில் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், ஆன்மீக செம்மல், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், மண்ணின் மைந்தன், முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான T Nagar P Sathya BCom ex M L A, மாவட்ட கழக துணை செயலாளர் டி தசரதன் ஆகியோர் முன்னிலையில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்புச் செயலாளர் ப பெஞ்சமின் ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள் கோ Hemnath, G Rajkumar, R M Sukumar, E து வாசுதேவன், பி செல்வி, எஸ் சுரேஷ் பாபு, பிற அணி மாவட்ட செயலாளர்கள் K N Gunasekaran, J Manikandan, V K S Kamalkumar, S Sivaprakash என்கிற செல் சிவா, ஏ அந்தோணிராஜ், அண்ணா நகர் கிழக்கு பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் N K Dhanasekaran, V G V M G Murugan, Sundaravadivel, Thottam Raja, T Anthony Alex, Anna Nagar கிழக்கு பகுதி கழக நிர்வாகிகள் N Ravichandran, P Lalitha, T Renukadevi, R Jayaseelan, V M G Vetrivel, U Nirmala, Seth Bhai மற்றும் நிகழ்ச்சியில் நூற்றி இரண்டாவது வடக்கு வட்ட கழக செயலாளர் டி அந்தோணி அலெக்ஸ், மாணவரணி பகுதி தலைவர் N N S K Nagar Sathish ஆகியோர் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கழகத்தில் இணைந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடு அண்ணா நகர் கிழக்கு பகுதி கழகம். நிகழ்ச்சி ஒளிப்பதிவு அரசியல் விஐபி குரூப் போட்டோ காந்தி.
இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஆலோசனை வழங்க வந்துள்ளார்கள்.
தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் இணைந்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வராகவும் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராகவும் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராகவும் திரு தி. நகர் சத்யா அவர்கள் அன்பு வேண்டுகோளின்படி இன்றைக்கு இந்த பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி பிரசன்னா அவர்கள் தலைமையிலே இந்த ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டுள்ள நமக்கெல்லாம் பின்னாடி அறிவுரை வழங்க உள்ள நம்முடைய முன்னாள் அமைச்சர் பெருமகனும் சென்னை மாநகராட்சியின் துணை மேயராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றிய அருமை சகோதரர் திரு மாண்புமிகு பா பெஞ்சமின் பி ஏ திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் அவர்களையும் வரவேற்று, இன்னும் நமது முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய பல பொறுப்புகள் பல பகுதியிலே அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களையும் அனைத்து பொறுப்புகளையும் உள்ளே தாங்கியுள்ள தலைவர்களையும் சகோதர சகோதரிகளையும் வருக வருக என்று வரவேற்று உங்களை இப்பொழுது நமது மாவட்ட கழக செயலாளர்கள் உங்களிடத்திலே பேச உள்ளார்கள். அதனை அவருடைய கருத்தை ஏற்று நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் இரு உருவங்களை கொண்டு ஒரு உருவமாக நம்மிடம் திகழ்ந்து கொண்டிருக்கும் தமிழகத்தின் புரட்சி நாயகன், எதிர்கட்சி தலைவர் மற்றும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ஆணைக்கிணங்க இந்த சிறப்பான ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அண்ணா நகர் கிழக்கு பகுதி செயலாளர் பிரசன்னகுமார் அவர்கள் மற்றும் மாவட்ட கழக துணை செயலாளர் தசரதன், மற்ற பகுதி செயலாளர் ராஜ்குமார், ஏம்நாத், சுகுமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த இனிய கூட்டத்துக்கு முன்னிலை வகித்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த வட்டக்கழக செயலாளர் அனைவருக்கும், இங்கே கூடியிருக்கும் கழகத்தின் பொறுப்பாளர்கள் மற்ற அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து, நமது புரட்சி தமிழகத்தின் புரட்சி நாயகன் அண்ணன் எடப்பாடி ஆணைக்கிணங்கின இந்த சிறப்பான கூட்டத்திற்கு சிறப்பு சிறப்புரையாளராக வந்து சில அறிவுரைகளை கூற நமது எனது இனிய நண்பர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சென்னை மாநகராட்சி துணை மேயர் அண்ணன் பெஞ்சமின் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து, ஒரே ஒரு கருத்து, அண்ணா நகர் முதல் ஒரு ஒன்றுபட்ட பகுதி பகுதியாக இருக்கும்போது எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அதை விட அதிகமாக கூட்டம் இந்த ஐந்து வட்டங்கள் சார்பாக இங்கு வந்திருக்கிறது. அதற்கு நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, சில மகளிர்கள் அதிகமாக இருக்கிறதால் காரணத்தால் அதிக நேரம் எடுக்காமல் எனது இனிய நண்பர் பெஞ்சமின் அவர்கள் கூறிய கருத்தை எல்லாம் நாம் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா நகர் தொகுதி இரட்டை சின்னத்தில் யார் பொதுச் செயலாளர் நிப்பாட்டுறார்களோ அவர்களை.
இன்றைக்கு தெய்வமாக இன்றைக்கு வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாயாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட இருவரும் தலைவர்களுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு தலைவராக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இயக்கத்துடைய மூன்றாம் தலைமுறையாக இன்றைக்கு பொதுச் செயலராக பொறுப்பேற்று இன்னும் ஒரு சில தினங்களுக்கு அப்பால் இந்த இயக்கத்துடைய அமைப்பு தேர்தல் நடைபெறுகின்றது. ஆக இந்த இயக்கத்துடைய மூன்றாம் தலைமுறையாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று நடக்க இருக்கக்கூடிய கழகத்துடைய அமைப்பு தேர்தலில் இன்றைக்கு ஒரு இயக்கம் என்பது புரட்சி தலைவர் உருவாக்கி தந்தாலும் அன்றைக்கு புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கிய காலகட்டத்தில் இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த அந்த இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் உருவாக்கி தந்தார்கள். இன்றைக்கு இந்த இருவரும் தலைவருடைய வழியில மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கமாக இந்திய திருநாட்டிலே மூன்றாவது மிகப்பெரிய இயக்கமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் இதற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு, வரலாறு உண்டு. காரணம், இந்த இயக்கத்துடைய தொண்டன், அடிமட்ட தொண்டன் கூட எந்த பதவிக்கும் வரலாம் என்கின்ற ஒரு வரலாறு படைத்த இயக்கம் என்று சொன்னால் அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் அதற்கு உதாரணம். ஆக எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த இயக்கத்தை ஆரம்பித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இந்த இயக்கத்தை ஆரம்பித்து வழிநடத்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சரி, கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சி காலம். ஆக சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் தமிழகத்தை ஆட்சி செய்த ஒரு அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் அந்த வரலாறு உண்டு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ஆண்டுகள் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியாத திமுக அரசுக்கு கூட அப்படிப்பட்ட பெருமை கிடையாது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் அந்த வரலாறும் பெருமையும் உண்டு. ஆக தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இயக்கம், தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக பல திட்டங்களை தந்த இயக்கம் என்று சொன்னால் அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சியில் இருப்பதும் எதிர்கட்சியாக இருப்பதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. சென்னை மாநகராட்சி என்று சொன்னால் அந்த சென்னை மாநகராட்சியில ஒவ்வொரு பாகத்திற்கும் இந்த பாக கிளைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்காங்க. கழகத்தூர் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார்கள், அந்த ஒன்பது பேர்கள் ஒரு பாக கிளைக்கு உருவாக்கப்பட வேண்டும். அந்த பாக கிளையில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது பேர்களை கூட நாம் இன்றைக்கு வருகின்ற காலகட்டத்தில் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஒன்பது பேர் குழுவை நம்ம அமைப்போம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு மேல அல்லாமல் அந்த ஒன்பது பேர்களை கொண்டு அந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பொழுது ஒரு இலவாக ஒரு ஒரு வாக்குச்சாவடி என்று சொன்னால் அந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய ஆயிரத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் அந்த ஒன்பது பேர்களை கொண்டு ஒவ்வொருக்கும் ஒரு தொண்ணூறு ஓட்டு அல்லது எண்பது ஓட்டு அல்லது எழுபது ஓட்டு இல்லை நூறு ஓட்டாக இருக்கலாம். அப்படி அந்த பூத் கமிட்டியில இடம்பெற்றக்கூடிய சம்பந்தம் குறிப்பிட்ட அந்த பாகத்தில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் அவர்களுக்கு உரிய ஒன்பதாக பத்தாக ஒன்பதாக பிரித்துக் கொண்டு நாம் அந்த பாகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் நாம் செல்ல வேண்டும். நமது இயக்கத்தில் யார் வாக்களிப்பார்கள், பொதுவான வாக்குகள் எது என்றதெல்லாம் நாம் அறிந்து வைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கெல்லாம் ஒரு எதிர்காலம் உண்டு. இன்றைக்கு ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் மட்டுமின்றி எண்ணிவிடக்கூடாது. உள்ளாட்சி அமைப்புல நீங்கள் ஏதாச்சும் நீங்க போட்டியிடணும்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. நிச்சயமா உங்க எதிர்பாராமல் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்க யோசனை பண்ணுவீங்க. ஆக இன்றைக்கு கூட இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நமது மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்துல சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நூற்று முப்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்துல தோட்டல இன்னைக்கு இருக்காருன்னு சொன்னா நம்ம மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர் தொகுத்திருக்காருன்னு சொன்னா நீங்கள் எண்ணி பார்க்கணும். அதாவது ஒரே பூத்துல இல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து பூத்துல ஒரு பத்து பத்து போட்டு வாங்கினாலும் கூட இன்னைக்கு அவங்க சட்டமன்ற உறுப்பினர். ஆக ஒரு நூற்று ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காரு. ஆக ஒவ்வொரு வாக்குகளும் எந்த அளவிற்கு நமக்கு முக்கியத்துவம் என்பதை நாம் இந்த அவருடைய தேர்தலுடைய முடிவை வைத்து கூட நாம் எண்ண வரலாம். ஆக வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கழகத்துடைய பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் எல்லாம் இந்த இயக்கத்துக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக, கடமை உணர்வாக நாம் ஒவ்வொருவரும் கடமையாற்ற வேண்டும். இன்றைக்கு ஆளுகின்ற மக்களோட போக்குடைய அரசுக்கு செய்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களோட போக்கையெல்லாம் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒன்று ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக, அல்லது போராட்டங்கள் மூலமாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அல்லது மனித சங்கிலி போராட்ட போராட்டங்கள் வாயிலாக நாம் இந்த அரசுக்கு எதிராக இன்றைக்கு கூட நமது மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர் சொன்னார், இன்னைக்கு இந்த பகுதியை நான்காக பிரித்திருக்கிறேன் என்று சொன்னார். உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு சென்னையில இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியாக ஒரு அண்ணா நகர் பகுதியில ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இன்னைக்கு பார்க்கிறோம் என்று சொன்னால் உண்மையாக எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஏன் சொன்னா அதிமுக கோட்டையாக என்றைக்கும் விளங்கக்கூடிய அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அண்ணா நகர் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக மாறும் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்கிற பொழுது தெரிகிறது. நம்மளை வீழ்த்தவே முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழல் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதற்கும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி, ஒரு மிகப்பெரிய எழுச்சி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் தமிழகத்தில் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வருவார் என்று மக்கள் பேசுறாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல அரசியல் சூழல் இன்றைக்கு நமக்கு கூடி வருகிறது. ஏன்னா இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கத்தின் மேல, இன்றைக்கு இந்த விடியாத அரசு திரு ஸ்டாலின் அரசு மேல மக்கள் இன்றைக்கு பொறுத்து செஞ்சிருக்காங்க. எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கடமைக்காக அந்த திட்டத்தை துவங்குறோம், அந்த திட்டத்தை துவங்குறோம்னு சொல்லிக்கிறாங்க ஒழிய ஒரு ஆக்கப்பூர்வமான அந்த திட்டங்கள் எதுவுமே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா அம்மா உணவகம், இன்றைக்கு அம்மா உணவகத்தை எடுத்துக்கிட்டுன்னு சொன்னா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, பாட்டாளி மக்களுக்காக, அன்றாட கூலி செய்ய வேலை செய்யக்கூடிய மக்களுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு மங்கி போச்சு. இன்னைக்கு அம்மா உணவு திட்டத்தை பார்த்தா மங்கி போச்சு. அது மட்டுமல்ல, மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அந்த ரெண்டாயிரம் மினி கிளினிக் உருவாக்கி தந்தார் ஏழை எளிய மக்களுக்காக. ஒரு டாக்டரு, அவருக்கு ஒரு செவிலியரு, ரெண்டு உதவியாளர் சொல்லிட்டு நாலு பேர் கிட்டத்தட்ட சென்னை மாநகராட்சியில இங்க வந்திருக்கக்கூடிய நமது மாவட்ட செயலாளர் கூட ஒவ்வொரு வட்டத்திற்கும் கிட்டத்தட்ட இரண்டு அந்த அம்மா மினி கிளினிக் உருவாக்கி தந்தாருன்னு சொன்னா அந்த மினி கிளினிக்ல பயன்பெற்றவங்க யாருன்னு சொன்னா ஏழை எளிய மக்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறான்னு சொன்னா அவன் சம்பாதிக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாசம் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல முப்பது சதவீதம் டாக்டர் வீட்டுக்கு செலவு பண்றான். ஒண்ணு அவர் பிளட் பிரஷரா இருக்கிறோம், இல்ல சுகர் பேஷண்டா இருப்பாங்க, டயபெட்டிக்கா இருக்கும், அதுக்காக பண்ணுவாங்க. போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு மாத்திரை வாங்கணும், டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்துச்சு. சாதாரணமா ஒரு தலைவலி ஜுரம்னு சொன்னா கூட இப்போ டாக்டர் வீட்டுக்கு போனா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலவாகும். ஆனா எடப்பாடி நம்ம உணர்ந்தார். ஏன்னு சொன்னா புரட்சி தலைவர் வழி வந்தவர், புரட்சி தலைவர் அம்மா வழி வந்தவர் வந்து நிரூபிக்கின்ற வகையில அன்னைக்கு ரெண்டாயிரம் மினி கிளினிக்கள் உருவாக்கி தந்தார். அந்த ரெண்டாயிரம் மினி கிளினிக்ல என்னடா நிலைமை சொன்னா அந்த ஏழை பாவிகள் எல்லாம் போயிட்டு மருத்துவம் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாசத்துல சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல எந்த ஒரு செலவும் இல்லாம பார்த்துக்கிட்டார். ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற அந்த விடியாத அரசு அந்த ரெண்டாயிரம் மினி கிளினிக் எல்லாம் நீங்க மூடுவா பண்ணிட்டாங்க. எப்படி அம்மா அம்மா உணவகத்தை இன்றைக்கு மங்கடிச்சிட்டாங்களோ அதே போல அம்மா மினி கிளினிக் எல்லாம் நீங்க மூடிட்டாங்க. சும்மா நாள் ஏதாச்சும் ஒரு பேரை வச்சுக்கிட்டு நீங்க போட்டு அந்த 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 மருத்துவ தர இந்த மருத்துவ தர சொல்லிட்டு மக்களை ஏமாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாவே எந்த இடத்திலும் இது வந்து மாநகராட்சி பகுதி இருக்கிறதுனால இன்றைக்கு எல்லா இடத்திலும் பாத்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல தகுந்த அந்த மருத்துவர்கள் கிடையாது. அதே போல அது எந்த இடத்துலையும் போட்டு அவங்க கொடுக்கக்கூடிய மருத்துவங்கள் சரியில்லாம இருக்குது. இப்படிப்பட்ட சூழல் தான் எல்லாமே சொல்றாங்க. பொதுமக்கள் போறாங்க, மருத்துவமனைக்கு போறாங்க, அரசு மருத்துவமனைக்கு போகின்ற பொழுது அவங்க படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பகிர்ந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் நிகழ்ந்துக்குது. ஆக மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாம எல்லாம் வேட்டி கட்டி கிட்டு கொண்டு நீங்க வெளியில போயிட்டு நம்ம போகணும் வரணும், நம்ம எல்லாம் ஒரு லட்சியத்தோட நம்ம நம்மளுடைய கனவுகளை நிறைவேற்றி தர போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் தமிழகத்துல ஆட்சிக்கு வரணும். ஆனா எடப்பாடி தான் வரணும். அப்படி வந்தால்தான் நம்முடைய லட்சிய கனவுகள்லாம் நிறைவேறும். அதற்காக வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாக பெருமக்கள் நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம், கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை எல்லாம் ஒவ்வொருவருக்கும் நீங்க கடமை எனக்கு கொண்டு செலுத்தணும். கட்சியுடைய அமைப்பு தேர்தல் எப்பொழுது வந்தாலும், ஏன்னா அந்த உறுப்பினர் அட்டை புதிய உறுப்பினர் அட்டை வந்தா தான் கட்சியுடைய அமைப்பு தேர்தல்னு சொன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடந்து நடந்து தீரும். அப்படிப்பட்ட கழகத்துடைய அமைப்பு தேர்தல் வருகின்ற பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய பதவிக்காரராக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக நீங்கள் ஏதாவது ஒரு பதவிக்கு போட்டியிடுவதாலும் சரி, அந்த புதிய உறுப்பினர் அட்டையை நிச்சயமாக நீங்கள் போட்டியிடக்கூடிய அந்த பதவிக்கு அது எழுதப்பட வேண்டும். ஆக அவற்றையெல்லாம் நீங்கள் உணர்ந்து அந்த புதிய உறுப்பினர் அட்டையை சம்பந்தப்பட்டவர்களுக்கு, பழைய கட்சிக்காரர்களுக்கு, புதுசா கட்சியில இருந்தவர்களுக்கு நீங்கள் நேரடியாக சென்று வீடு வீடாக சென்று அந்த உறுப்பினர் அட்டை கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அதே போன்று இன்னைக்கு அந்த பூத் கமிட்டி அமைக்கிற பணிகள் எல்லாம் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒன்பது பேர் கொண்ட குழுவை நீங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்றும், அதே போன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அந்த பாகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை எல்லாம் அந்த படிவங்களை நீங்கள் சரிபார்த்து யாருக்கு வாக்கு இருக்கிறது யாருக்கு வாக்கு இல்லை என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி அதெல்லாம் கணக்கெடுக்கப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் மொத்த பெரியவன்படி கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த முறை கடந்த பதினாறு பதினேழாம் தேதி அன்றைக்கு ரெண்டு நாட்கள் முகாம் நடந்தது. இப்பொழுது கூட வருகின்ற இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள்ல அந்த புதிய வாக்காளர் சேர்க்கின்ற பணி, அதே போல இறந்தவர்களை நீக்கக்கூடிய பணி, அல்லது திருத்தம் செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் இந்த இரண்டு நாள் முகாமில் நீங்க செய்யலாம். உங்களுக்கு எல்லாம் மாவட்ட கழகத்துறை செயலாளர்கள் அந்த புதிய வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் எல்லாம் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் நீங்கள் சரியாக சரிபார்த்து நம்முடைய வாக்குகள் எல்லாம் இருக்கிறதா, அக்கம் பக்கத்தில் உள்ள வாக்காளர்கள் இருக்கிறதா என்பதெல்லாம் நீங்கள் சரிபார்த்து வருகின்ற காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலம் நிச்சயமாக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி அமர்வார்கள். மீண்டும் புரட்சித் தலைவருடைய ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மாவோட நல்ல ஆட்சி தமிழகத்தில் மலர்வதற்கு நீங்கள் அயராது பயன்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் மெத்த பணியன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, ஆ.